நம்மளுடைய பழக்கங்களை தினசரி ஒவ்வொரு பர்சன்ட்டாக மேம்படுத்துறது மூலயமா நம்ம வந்து மிகப்பெரிய மாற்றத்தை காண முடியும் அப்படின்னு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்துட்ருக்கேன். அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் நான் வந்து ரீட் பண்ணிகிட்ருக்க அந்த ஒரு புக்கு தான். நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆமாங்க, அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற புக்கு தான் வந்து இப்போ நான் ரீசெண்ட் டேஸில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு புக்கை படிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நான் டெய்லி ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 ஹேபிட்ஸை வந்து எனக்குள்ளே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த 7 ஹேபிட்ஸு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to my channel. நான் உங்கள் Priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கடைப்பிடிச்சிட்ருக்க இந்த 7 ஹேபிட்ஸ் வந்து நான் ரெகுலராக பண்ணக்கூடிய வேலைகளை பற்றி சொல்ல போகிறது கிடையாது. நான் ரெகுலராக என்னென்னலாம் ஒர்க் பண்ணுறேனோ அது கூட நான் என்னென்ன ஒர்க்கை சேர்த்து செய்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த 7 ஹேபிட்ஸை நான் தினமுமே கட்டாயமாக இந்த 7 ஹேபிட்ஸை கட்டாயமாக பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுடைய ஹேபிட்ஸை வளர்த்துக்கணும் அப்படின்னா ஹேபிட் ஸ்டக்குன்ற மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த ஹேபிட் ஸ்டக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயங்கள் பண்ணுறோன்னும் போது தினமும் வந்து நம்ம வந்து எந்திரிச்ச உடனே நம்ம ரெஸ்ட் ரூம் போவோம், நம்ம வந்து ப்ரஷ் பண்ணுவோம். ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வெளியில் வந்த உடனே காஃபி வச்சு குடிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம மைண்டு வந்து நம்மளுடைய வேலைக்கு ரெகுலராக இந்தந்த வேலை செய்யும் பொழுது நம்ம மைண்டு வந்து நம்மளை வந்து சொல்லிகிட்டே இருக்கும், இந்த முடிச்சதுக்கப்புறமா நீ அடுத்து இதை பண்ண போகிற, இதை முடிச்ச அப்புறம் நீ இதை பண்ண போகிற அப்படிங்கிறது தான் வந்து ஹேபிட் ஸ்டக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னும் பொழுது நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது தான் நம்ம மைண்ட் வந்து அதை அப்சர்வ் பண்ணி ஸோ நம்மளுடைய புது மாற்றத்தை வந்து ஏற்றுக்கும். அந்த மாதிரி இப்போ நான் ஒரு 1 மந்த்தாகவே இந்த ஹேபிட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால என்னுடைய மைண்டு வந்து கரெக்டாக கேப்சர் பண்ணிருச்சு. ஸோ இப்போ நான் மறந்தாலும் கூட என்னுடைய மைண்ட் வந்து எனக்கு சொல்லிடுது, இந்த ஒர்க் இருக்குது, இதுக்கப்புறம் இதை நீ பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து டேஸ் வந்து போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஹேபிட் என்ன நான் பண்ணுறேன் அப்படின்னா, நான் டெய்லி ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா என்னுடைய டாய்லெட் பவுல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாய்லெட் பவுலை வந்து க்ளீன் பண்ணிடணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட ஹேபிட்டு. பாத்ரூம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரல, டாய்லெட் பவுல் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். பாத்ரூம் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணுவேன். எங்கள் வீட்டு பக்கம்லாம் உப்பு தண்ணி அப்படிங்கிறதுனால டாய்லெட் பவுலில் வந்து தண்ணி வந்து படிஞ்சிரும். ஸோ அதனால் சீக்கிரமாகவே டர்ட்டியாக ஆன மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் இப்போ நான் டெய்லி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது எனக்கு வந்து எப்போவுமே அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. சடனாக ஒரு ரிலேஷனோ இல்லை கெஸ்ட்டோ வீட்டுக்கு வராங்க அப்படின்னும் பொழுது கூட நான் இப்போ பேனிக் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ என்னுடைய பாத்ரூம் டாய்லெட் பவுல் வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்குது அப்படின்னும் பொழுது எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நம்மளுடைய பாத்ரூமை எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நோய் பாதிப்பு வந்து குறையும். செகண்ட் ஹேபிட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டெல்லாம் ப்ரஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து தைராய்டு டேப்லெட் வந்து எடுத்துக்குவேன் எம்டி ஸ்டொமக்கில்.
ஸோ அந்த டேப்லெட்டையே நான் வந்து காஃபியில் தான் போடுவேன். அதுவே ஒரு பேட் ஹேபிட் தான். ஸோ அதை வந்து காஃபியில் போட்டுட்ருக்கதை மாற்றிட்டு நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்ததை உடனே ஒரு 300 mlக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு லாங் சைஸ் டம்ளர் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அந்த டம்ளர் ஃபுல்லாக தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் வந்து பழக்கமாகவே கொண்டுகிட்ருக்கேன். எம்டி ஸ்டொமக்கில் காஃபி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம தண்ணி குடிக்கும்பொழுது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம பாடி கிளென்சிங்க்குமே அது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நான் அந்த 1 டம்ளர் தண்ணி குடிக்கும்பொழுதே தைராய்டு டேப்லெட்டை நான் அந்த தண்ணியில் போட்டுட்டு அதன் பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் நான் காஃபி எடுத்துக்கிறேன். இந்த ஹேபிட் வந்து நான் ரொம்பவுமே நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது தேர்டு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நிலைவாசலில் நான் வந்து தினமுமே வந்து கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிடணும் அப்படிங்கிறத ஒரு ஹேபிட்டாகவே கொண்டுகிட்டு வந்துட்டுருக்கேன். தினமும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுறனோ இல்லையோ, நிலைவாசலில் கட்டாயமாக விளக்கு ஏற்றிடணும், நிலைவாசலை மங்களகரமாக வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத நான் டெய்லியுமே இப்போ ஒரு ஹேபிட்டாகவே எடுத்துக்கிட்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து மார்னிங்கே இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக டைம் இருக்காது. நான் ஸ்கூலுக்கெல்லாம் பசங்களை அனுப்பணும், அவரையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு அதுக்கு அப்புறமா தான் நான் வந்து நிலைவாசல்கிட்டேயே போவேன். ஸோ பரவாயில்ல, எனக்கு நான் கொஞ்சம் லேட்டாக பண்ணாலும் நான் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருக்குது. இந்த ஒரு ஒர்க்கை நான் பண்ணிடுறது மூலயமா எனக்கு வந்து வீடு எப்போவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைபை க்ரியேட் ஆகுறதுங்கிறது எனக்கு நல்லாவே உணர முடியுது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறீங்க, தினமும் எங்களால் விளக்கு ஏற்றவே முடியல, நாங்களும் ட்ரை பண்ணுறோம் ஆனால் எங்களால் ஏற்ற முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. என்னாலேயுமே அது பண்ண முடியல தாங்க. தினமுமே விளக்கேற்றுறோம் அப்படிங்கிறத நானுமே ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னும் நான் அதை வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் நிலைவாசல்லேருந்து நான் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நிலைவாசலில் தினமும் விளக்கேற்றுற பழக்கத்தை நான் தினமும் கொண்டு வரும்பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக பூஜை அறையிலுமே டெய்லி நம்ம விளக்கேற்றணும் அப்படிங்கிற பழக்கத்தையும் நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வருவேன். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் என்ன ஹேபிட் அப்படின்னா, ஒவ்வொரு மீலுக்கு அப்புறமும் வெசல் வாஷ் பண்ணிடணும். பாத்திரங்களை வந்து சிங்கில் ஒவ்வொரு தடவை நான் சாப்பிட்டுட்டு, அதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நான் கை கழுவுறேன் அப்படின்னா அப்போ அந்த சிங்கில் என்னென்ன பாத்திரங்கள் இருக்கோ அதை மொத்தத்தையும் கழுவிடணும் அப்படிங்கிறத ஒரு ஹேபிட்டாக கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி லஞ்ச் முடிச்சுட்டு நான் கை கழுவும் பொழுது லஞ்சுக்கு முன்னாடி என்னெல்லாம் பாத்திரங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணிடணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஹேபிட்டாகவே கொண்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மீலுக்கு அப்புறமும் ஹேண்ட் வாஷ் பண்ண போகும்பொழுது அந்த சிங்கில் இருக்க பாத்திரத்தை வாஷ் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறத இப்போ ஹேபிட்டாக கொண்டு வரேன். அப்படிங்கிறதுனால என்னுடைய சிங்க் வந்து எப்போவுமே நீட்டாகவும் வெசல்ஸ்லாம் இல்லாமல் அமுத பாத்திரம் மாதிரி, அதான் சொல்லுவாங்கள்ல அக்ஷய பாத்திரம்னு, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா அழகாக மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஹேபிட்டுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஃபிஃப்த்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீட்டில் ஃப்ளாட் சர்ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய டேபிள் டேபிள், அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் டிவி யூனிட்டுக்கு மேலே இருக்க அந்த பிளேஸ், இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு சர்ஃபேஸ் ஏரியா எல்லாமே நான் வந்து டஸ்டிங் பண்ணிடணும் அப்படிங்கிறத டெய்லியுமே டஸ்டிங் பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். பட் டெய்லி நம்ம டஸ்டிங் பண்ணாலும் கூட பசங்க ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ தினமுமே அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா டைடி அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் நான் அந்த ஒர்க்கை வந்து டெய்லியுமே டஸ்டிங் பண்ணுறதை ரெகுலராக ஹேபிட் ஆக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து ஒன் என்ன ஹேபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து நான் புக்ஸ் ரீட் பண்ணுற பழக்கத்தை கொண்டுட்டு வந்திருக்கேன். அது உண்மையாகவே நான் பெரிய விஷயமாக தான் நினைக்கிறேன். புக்ஸ் வந்து நான் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி எனக்கு வந்து 2 டைம் வந்து தமிழ் புக்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகி தான் வந்துச்சு. லாங்குவேஜ் சேஞ்ச் ஆகி எனக்கு ரிசீவ் ஆகிருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஃபைனலாக இங்கிலீஷ் புக்ஸே வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ வந்து இப்போ நான் தினமுமே வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்க 5 புக்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு புக்கை சூஸ் பண்ணி தினமும் ஒரு டாபிக் இல்லைனா அட்லீஸ்ட் 1 பேஜாவது நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். இப்போ அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். புக்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா நான் நிறைய புது புது விஷயங்களை வந்து கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒன் பை ஒன்னாக நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன், உங்களுக்குமே யூஸ் ஆகும். லாஸ்ட் பாயிண்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி இல்லத்தரசிகளாகிய நமக்கு எப்போவுமே வந்து தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ தனிமையில் நிறைய மனசை சிதற விடாமல் இருக்கிறதுக்கு புக்ஸ் படிக்கிற பழக்கம் வந்து நமக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு டிஜிட்டல் மினிமலிசம்க்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோன் எப்போவுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர், ஃபோன் அடிக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்தெல்லாம் நம்ம விடுபடுறதுக்கு நமக்கு புக்ஸ் படிக்கிற பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பழக்கம். நிறைய விஷயங்களை கற்றுக்கவும் முடியும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து நம்ம வந்து பெண்ணே உனக்காக அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள், நிறைய விஷயம் நீங்களும் கற்றுக்க முடியும். லாஸ்ட் ஹேபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன்த் ஹேபிட் வந்து அந்த டே உடைய எண்டில் தூங்க போவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து தினமுமே வந்து வெட் வைப்ஸ் இருக்குல்ல, அந்த வெட் வைப்ஸ் வச்சு ஃபேஸ் எல்லாமே தொடச்சி எடுத்துருவேன். அந்த டேயில் நிறைய வேலைகள் செய்வோம், நிறைய ஸ்வெட் ஆகும், டெட் ஸ்கின் வந்து நிறைய வந்து செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும் நம்மளுடைய ஃபேஸில், நெக்கில். இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வெட் வைப்ஸ் வாங்கி வச்சுப்பேன் எப்போவுமே. இந்த ஹேபிட் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாகவே இருக்குது. ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது கூட நான் இந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுவேன். டெய்லியுமே நைட்டில் வந்து வெட் வைப்ஸ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் தூங்குவேன். இதனால் நம்மளுடைய ஸ்கின்க்கு டேமேஜ் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். இந்த 7 ஹேபிட்டும் தான் நான் இப்போது சேஞ்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து புக்ஸ் பற்றி நிறைய நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.